வெளிப்படுத்த நினைக்கும் உங்கள் மனதின் சப்தங்களை பகிர்ந்து கொள்ள உங்களோடும் உங்கள் மனதின் குரலோடும் நான் அஜீஸ். உங்கள் பொழுதை இனிமையாக்கும் manadhin kural. உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மறக்க முடியாத சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்கள். காதல், அந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது எவ்வளோ அழகாக இருக்குல்ல. விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரி காதலுங்கிறது எப்படி வரும், எங்கேருந்து வரும்லாம் யாருக்கும் தெரியாது. காதல் ஜெயிக்குதோ இல்லையோ, ஆனால் காதலுக்காக உண்மையாக இருக்க எத்தனையோ பேர் இங்கே இருக்காங்க. அந்த வகையில் தன்னோட காதல் நிகழ்வை பகிர்றாங்க அபி. நான் ரொம்ப அமைதியான, வீட்டில் பெற்றவங்க என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்குற ஒரு நல்ல பொண்ணு அப்படின்னு யாராவது சொன்னா தயவு செஞ்சு நம்பிடாதீங்க. இப்படி சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் சிரிப்பாக தான் வருது. நான் இதுக்கு அப்படியும் ஆப்போசிட், ரகலை பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊரை சுற்றிக்கிட்டு ஜாலியாக இருப்பேன். ஊர் சுற்றுறது எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதை விட அதிகமாக சோசியல் சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நீதி, நேர்மை, நியாயம்னு ஏதாவது போராட்டம் நடந்தா அதில் மொத ஆளாக நானாக தான் இருப்பேன். அப்படி இருக்கும்போது என் ஃப்ரெண்டு ஒருத்தி அவர் ரிலேட்டிவ்க்கு பிளட் வேணும்னு என்கிட்ட கேட்டா, உன்னால் ஏதோ அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு. நானும் என்ன பிளட் குரூப்னு கேட்டு எனக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டேன். அதை பார்த்து எனக்கு ஒருத்தர் கால் பண்ணார். அவர் பேர் தான் சூர்யா. நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் பிளட் குரூப் கேட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தீங்க, நான் பிளட் கொடுக்க ரெடியாக தான் இருக்கேன், எந்த ஹாஸ்பிட்டல் வரணும்னு கேட்டுட்டு அங்கே வந்துட்டார். நானும் என் ஃப்ரெண்டோ ஆல்ரெடி அங்கே தான் இருந்தோம். வந்தார், பிளட்டு கொடுத்துட்டு கிளம்பிட்டார். நைட் அவர் நம்பர்லேருந்து ஹாய்னு மெசேஜ் வந்தது. நான் சொல்லுங்கள் என்ன விஷயம்னு கேட்டேன். விஷயம்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா உங்ககிட்ட ஃப்ரெண்டாக இருக்கலாம்னு தோணுச்சு, அதான் மெசேஜ் பண்ணேன்னாரு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, எனக்கு தெரியாதவங்க கூட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு அவாய்ட் பண்ணிட்டேன். திரும்ப திரும்ப மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தார். எனக்கு எரிச்சல் வரவும் நான் பிளாக் பண்ணிட்டேன். அடுத்த நாள் வேற நம்பர்லேருந்து மெசேஜ் பண்ணார். இனிமேல் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்க, நீங்கள் என்னை பிளாக் பண்ணியிருக்கீங்க போல், நான் ரொம்ப மனசு உடைஞ்சிட்டேங்க, அந்த பிளாக்கை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், பண்ணுங்களேன் அப்படின்னாரு. சரி, அவர் கெஞ்சறதை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாக இருந்துச்சுன்னு அன்பிளாக் பண்ணிட்டேன். தேங்க்ஸ்னு ஒரு மெசேஜ் பண்ணார். நான் எதுவுமே ரீப்ளே பண்ணாமலே இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு மேனரிசம்காக ஒரு ஸ்மைல் பொம்மையை போட்டு அனுப்புனேன். உங்கள் ஸ்மைல் ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னார். ஒருவேளை காமெடி பீஸாக இருப்பாரோன்னு நினச்சி நானும் மெசேஜ் பண்ண ஆரம்பித்தேன். அவரோட கோமாளித்தனமான பேச்சால் என்ன அறியாமல் அவரோட பேச்சை கண்டினியூ பண்ணிட்டேன். அதுவும் ஆறு மாசமா. வாட்ஸ்அப் அன்லாக் பண்ண தேங்க்ஸுங்கிற ஒரு மெசேஜை வச்சு இத்தனை மாசமாக பேச வச்சுட்டான். அவர் இவருன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்னா இப்போ அவன் இவனு பேச ஆரம்பிச்சிட்டேன் பாருங்களேன். அப்புறம் என்ன, வழக்கம் போல தான் காதல், கத்திரிக்காய், கல்யாணம்னு ஆரம்பித்தான். எனக்கு அவனை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கூட தெரியல. நான் இந்த மாதிரி யோசிக்கிறேன்னா ஒருவேளை எனக்கும் பிடிச்சிருக்கு போலன்னு என் மூளைக்கு நான் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் என்னங்க, நானும் அக்செப்ட் பண்ணி தொலைஞ்சிட்டேன். என்ன பண்ண சொல்றீங்க, நானும் ஒரு பொண்ணு தானே, எனக்கும் எல்லா விதமான ஃபீலிங்ஸ் இருக்கும்ல. அது என்னமோ தெரிலங்க, என்ன பேசணும்னு தெரில, கிட்டத்தட்ட நானுமே விழுந்துட்டேன். நான் அவனை வாட்ஸ்அப்பில் தான் அன்பிளாக் பண்ணேன். ஆனால் அவன் என் ஹார்ட்டையே அன்பிளாக் பண்ணிட்டான். இடியட். அன்னையிலேருந்து என்னோட வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறும்னு நினச்சேன். ஆனால் அதான் நடக்கலை. ஏன்னா பேசும்போதெல்லாம் அப்பப்போ அவன் ஜாதியை பற்றி பேசுவான். எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். அப்பவும் கேட்பேன், உங்கள் ஜாதி வேற எங்கள் ஜாதி வேற, இதை காரணமாக காட்டி என்னை ஏமாத்திர மாட்டலன்னு. அதுக்கு அவன் கோவம்லாம் படுவான், என்னையவே சந்தேகப்படுறியான்னு. சரி, அவன் அந்தளவுக்கு ஏமாத்திர மாட்டான்னு நானும் அதை பற்றி எதுவும் பேசுறதில்ல. ஒரு நாள் எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், மா ஒரு பையனை நான் காதலிக்கிறேன்னு. எந்த நம்பிக்கையில் சொன்னேன், எப்படி அந்த தைரியம் வந்துச்சுன்னே தெரியல. அவங்க சொன்னதுமே காலை தான் பார்த்தாங்க. நல்ல வேளை அந்த நேரம் அவங்க காலில் செருப்பு போடலை. ஆனால் கொஞ்சம் யோசிச்சாங்க. அவங்க அவங்களோட அக்கா கிட்ட இதை சொல்லி என்ன பண்ணலாம்னு கேட்டாங்க. அவங்க என்கிட்ட வந்தோன்னே, ஹே அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி கொடு நான் பேசுகிறேன்னு என்கிட்ட வாங்கி பேசினாங்க. அவங்களும் ஜஸ்ட்டு பேசிட்டு, ஓகேப்பா உங்கள் வீட்டில் வந்து முறையாக பேசுங்க பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் நான் கால் பண்ணி பேசுகிறேன். அவன் என்கிட்ட பேசும்போது நான் பயந்த மாதிரியே அவனும் பயந்தான். என்னன்னா, ஒருவேளை ஜாதி செட் ஆகலைன்னு எங்கள் வீட்டில் ஒத்துக்கலைனா என்ன பண்ணுறதுன்னு என்கிட்ட கேட்குறான். நான் என்னங்க சொல்ல முடியும் சொல்லுங்க? என்னை கைவிட்டுற மாட்டில்ல, அதை மட்டும்தான் அவன்கிட்ட கேட்க தோணுச்சு. நான் வேற ஆசையை வளர்த்துக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் வீட்லேயும் சொல்லிட்டேன். ஆனால் இவன் இந்த மாதிரி பயப்படுறது எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அப்போ அவன் ஒரு ஐடியா கொடுக்குறான். நான் சொல்கிற போஸ்டிங்க்கு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படி, அதில் நல்ல மார்க் வாங்கி கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடு. ஒருவேளை ஜாதியை வச்சு நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கலைனா கவர்மெண்ட் ஜாப், நல்ல வேலையில் உள்ள பொண்ணு நல்லா சம்பாதிக்குதுன்னு அந்த மாதிரி டைவர்ட் பண்ணி எங்கள் வீட்டை நான் சமாதானப்படுத்திடுறேன், நீ படிக்கிற வேலையை பாருன்னு சொல்லிட்டான். இன்னொன்று, அவனோட அக்கா வேற ஒரு பையனை லவ் பண்ணி வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க. அந்த வேதனையை நான் மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு கொடுத்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கான். அதனால் அவங்க வீட்டு சம்மதம் இருந்தால் மட்டும்தான் எங்கள் கல்யாணம் நடக்கும். இப்போ என்ன கொடுமைனா, எனக்கு ஸ்கூல் காலேஜில் கூட படிக்க வராது. நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு தான். இப்போ என்னோட டாஸ்க்கு நான் கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது, அதுவும் கஷ்டமான போஸ்டிங்கு. ஏன் அந்த போஸ்டிங் எடுக்க சொன்னான்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. படிக்க ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து என்னோட நிம்மதியே போயிடுச்சு. எப்போ ஃபோன் பண்ணாலும் படிச்சியா படிச்சியா படிச்சுக்கிட்டு இருக்கியா இதை மட்டுமே கேட்டுக்கிட்டு இருப்பான். நைட்டு தூங்க விட மாட்டான். வீடியோ கால் பண்ண சொல்லி நான் படிக்கிறேனா இல்லையான்னு அவனும் அப்பப்போ வீடியோ காலில் வந்து பார்த்துக்குவான். நான் லைட்டாக தூங்குற மாதிரி என் முகம் மாறினா கூட ஃபோன் கால்லே திட்டுவான், என்ன தூக்க வேண்டி கிடக்கு, போய் மூஞ்ச கழுவிட்டு வந்து படிக்கிற வேலையை பாருன்னு. வெளியே எங்கேயும் போகக்கூடாது, யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, நேரத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. எந்த நேரமானாலும் நான் புக்கும் கையுமா தான் இருக்கணும் அவனை பொறுத்த வரைக்கும். ரத்தம் கொடுக்க வந்தவன் தான். ஆனால் இப்போ அவன் என்னைய படிக்க சொல்லி படிக்க சொல்லி என் ரத்தத்தை பூரா உறிஞ்சிக்கிட்டு இருக்கான். இதில் என்ன கொடுமைனா, நான் என்ன புக்கு படிக்கிறேனோ அந்த புக்கு அவன்கிட்டயும் ஒன்று இருக்கும். ஏன்னா திடீர்னு புக்கிலேருந்து ஏதாவது கேள்வி கேட்பான். நான் சரியாக படிக்கிறேனா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு. சரியாக பதில் சொல்லலைன்னா அன்னைக்கு ஃபுல்லாக திட்டிக்கிட்டே சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். இப்படியே மாச கணக்காக ஓடுது. ஒரு நாள் அவன் என்னமோ சொல்லி என்னை திட்டிட்டான். நான் திரும்ப ஒரு கேள்வி கேட்டதுக்கு அதுக்கு அவன் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, நீ உன் ஜாதி புத்தியை என்கிட்ட காட்டாதன்னு. எனக்கு அந்த நிமிஷமே சீன் ஆயிடுச்சு. கோவத்தில் ஃபோனை கட் பண்ணிட்டேன். மூணு நாள் அவன்கிட்ட இருந்து ஃபோன் கால் எதுவுமே வரல. என்னால் அவன்கிட்ட பேசாமலும் இருக்க முடியல. ஏதோ ரெண்டு பேரும் கோவத்தில் பேசிட்டோம். கால் பண்ணேன், சரி சாரி கேட்கலான்னு.
ஃபோன் எடுத்தோன்னே இனிமே எனக்கு கால் பண்ணாதன்னா. டேய், அன்னைக்கு ஏதோ கோவத்தில் பேசிட்டோம், சரி விடு மன்னிச்சிரு, ஏன் இதுக்காக நீ இவ்வளோ கோவப்படுறேன்னு. எனக்கு உன்னைய பிடிக்கல, அவ்வளோதான் விட்டுரு. நான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன், அது நல்ல வசதியான பொண்ணு, அதுவும் இல்லாமல் எங்கள் ஜாதி பொண்ணு. போனா போதுன்னு உன்கிட்ட பேசினா நீ என்னவே எதிர்த்து பேசுறியா? நீ இப்பவே இப்படி பேசுறனா ஃபியூச்சரில் நீ என்னென்னலாம் பேச மாட்டேன்னு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டான். அவனுக்காக இத்தனை மாதம் நான் படிச்சுக்கிட்டு இருந்த புக்கு என் கையில் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? மன உளைச்சலுக்கு ஆளாகி நான் ஒரு மாதிரி ஆயிட்டேன். அன்னைக்கு அவன் போனவன் தான். ரெண்டு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவன் என்ன ஆனா எங்கே போனா எதுவுமே எனக்கு தெரியல. எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இருந்தா சரி. நான் எல்லாருக்கும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த ஜாதிங்கிறது ஃப்ரெண்டு வரைக்கும் தான் உயிர் இல்லாமல் பழகும். அந்த ரிலேஷன்ஷிப் தாண்டி லவ் மேரேஜ்னு போகும்போது அங்கே மனசு காதலுங்கிறத தாண்டி அந்த ஜாதிக்கு உயிர் வந்து மூச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கும்னு தன்னோட நிகழ்வை பகிர்ந்தாங்க அபி. இதே போல உங்க வாழ்க்கையில நடந்த மறக்க முடியாத நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள உங்கள் மனதின் குரலோடு நான் அஜீஸ்.